13, அதாவது சரியா சொல்லணும்னா 600 ஆண்டுகளுக்கு முன்னாடி SCIENCங்கிற சயின்ஸுங்கிற வார்த்தையே இல்லை. லத்தீன் மொழியிலிருந்து வந்த சயின்டிகாங்கிற வார்த்தையிலிருந்து தான் சயின்ஸுங்கிற வார்த்தை வந்தது. அந்த வார்த்தைக்கே 600 வருஷம் தான் ஆச்சு. ஆனா 5000 ஆண்டுகளா இருக்கிற தமிழ்ல அறிவியல் இருக்கு. அதைய விஜயக்காவோட ஒவ்வொரு எழுத்துலையும் நம்ம உணர முடியும். அது எல்லா எழுத்துலையுமே அதைத்தான் சொல்லணுமே தவிர எல்லாமே பெண்ணியும் பெண்ணியும்னா எழுத்தாளர் பெண்ணா இருந்தா என்ன, ஆணா இருந்தா என்ன, சொல்ற விஷயம் என்ன? ஏன்னா நம்ம தமிழ் கூறும் நல்லுலகுல சுஜாதாவுக்கு பிறகு விஷயத்தை தொடர கண்டென்ட், விஷயத்தை தொடர எழுத்தாளர்கள் தான் உலகம் முழுவதும் பரவுறாங்க. அதுதான் நமக்கு வேணும். விஷயங்கள் எல்லாருக்கும் பகிரப்படணும். கொஞ்ச நாள் எனக்கு அந்த ஏக்கத்துல ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருந்தது. கடந்த தென்கிழக்காசிய நாடுகள்ல தமிழ் சார்ந்த ஒரு 2-3 நாடுகளுக்கு பயணிக்கும் போது அந்த நாட்டுல வச்சு விஜயகாவோட ஒரு வீடியோ பார்க்க வாய்ப்பு கிடைச்சது. அது மிக நீண்ட கால என்னுடைய ஆவலை பூர்த்தி.